Tube Tamil வணக்கம். உலக ஒழுங்கு முற்றாக மாறிவிட்டது என்று அமெரிக்காவினுடைய பிரபல உலகத்தின் எதிர்காலம் குறித்த பிஎச்டி கற்கை நெறியை கற்றுக்கொண்ட அமெரிக்காவினுடைய கடும்போக்குவாத ஊடகங்களில் பணியாற்றுகின்ற முக்கிய சர்வதேச அரசியல் விவகார ஆலோசகர் பெட்ரிட் சக்காரியா கூறிய கருத்து இன்றைய ஊடகங்களில் முன்னிலை பெற்றிருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், உலக ஒழுங்கு மாறிவிட்டது என்று. அமெரிக்காவினுடைய ஊடகங்களில் முதலாவது தலையங்கமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி வாக்களித்திருக்கின்றது என்பது முதலாவது தலைப்புச் செய்தி. இது ஐரோப்பாவை விட்டு அமெரிக்கா வெளியேறிவிட்ட உலக மாற்றமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கி ஒரு சர்வாதிகாரி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியது அமெரிக்க ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக வந்தது. இந்த இரண்டாவது வாசகமானது ஐரோப்பா நேட்டோவினுடைய கொள்கைகளை முற்றாக அமெரிக்கா நிராகரிக்கின்றது என்ற கருத்தாக மாறிவிட்டது. இந்த இரண்டு தலையங்கங்களுமே போதும் உலக ஒழுங்கு மாறிவிட்டது என்பதும், சுமார் இருநூறு ஆண்டுகளாக இருந்து இரண்டு உலக மகா யுத்தங்களினால் செம்மைப்படுத்தப்பட்ட உலக மக்களினுடைய ஜனநாயக உரிமையானது சர்வாதிகாரமும் எதேச்சாதிகாரமும் நிறைந்த ஓர் உலகத்தை நோக்கி திடீரென திசை மாறிய ஒரு பொழுதாக இருக்கின்றது என்று தன்னுடைய ஆய்வை வெளியிட்டிருக்கின்றார். இதுவரை நாம் அனுபவித்து வந்த ஜனநாயக உரிமைகளும் மனித உரிமைகளும் கடந்து போன ஒரு சம்பவமாக இதுவும் கடந்து போகும் என்பது போல கடந்து போய்விட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். மகத்தான ஒன்று மறைந்து போய்விட்டது என்பதும் மகத்தான ஒன்று இல்லாத இன்னொன்று வந்துவிட்டது என்பதும் இதனுடைய கருத்தாகும். இந்த இடத்தில் பிரான்சிய அதிபர் எமானுவல் மேக்ரோங்கனுடைய திட்டமே சரியானது. முப்பதாயிரத்தில் இருந்து நாற்பதாயிரம் வரையான ஐரோப்பிய படைகளை உக்ரைன் ரஷ்யா போர்க்கள எல்லையில் நிறுத்தியாக வேண்டும், இல்லையேல் உலக ஒழுங்கு மாற்றத்தை தடுக்க முடியாது என்று கூறியிருந்தார். அதை அமெரிக்கா நிராகரித்திருந்தது. ஆனால் ஐரோப்பா மிகப்பெரிய அளவில் இராணுவ பலம் பெற்று உக்ரைனை காப்பாற்றுவதோடு ரஷ்யாவை மேற்கொண்டு நகர விடாமல் தடுப்பதன் மூலம்தான் இந்த உலக ஒழுங்கு மிக மோசமான பாதை நோக்கி செல்லாமல் தடுக்க முடியும் என்ற கருத்தையும் அவர் முன்வைக்கின்றார். உக்ரைனுக்கு மேலும் ஆயுதமும் பணமும் வழங்கி இந்த போரை மேலும் வேகமெடுக்க செய்யாவிட்டால் உலக ஒழுங்கானது மாற்றமடைந்தது சடுதியாக சடுதியாக வீழ்ச்சியடையும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்ய அதிபர் என்பவர் மிக மோசமான ஒரு மாஃபியா பொஸ்ஸாக இருக்கின்றார். அவரை அமெரிக்கா ஆதரித்திருக்கின்றது என்றால் உலக ஒழுங்கு மாற்றம் இல்லாமல் இது வேறொன்றுமே இல்லை என்பது அவருடைய கருத்தாகும். டொனால்ட் ட்ரம்பும் சரியான ஒருவர் அல்ல. லெனின் தன்னுடைய காலத்திலே தன்னுடைய மந்திரி சபையில் மிக மோசமானவர்களை பதவியில் நியமித்தார். அதன் மூலம் தான் நினைத்த காரியங்களை அவர் செய்ய முயற்சி எடுத்தார். அதுதான் லெனினுடைய ஆட்சியாகும். லெனினின் பிறப்பு ரஷ்ய மக்களுக்கு மிகப்பெரிய சோகம். அவருடைய இறப்பு அதைவிட மிகப்பெரிய சோகம் என்று பிரிட்டனினுடைய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் கூறியதை அவருடைய ஆக்கம் நினைவுபடுத்துகின்றது. லெனினை போலவே டொனால்ட் ட்ரம்பும் தன்னுடைய மந்திரிகளை போதை வஸ்து பாவிக்கின்ற ஒருவர், சிறுபிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோக பிரச்சனை உள்ளவர் இன்னொருவர், வைத்தியத்துறை சம்பந்தமாக மடைத்தனமான கருத்துக்களை சொல்லுகின்ற சுகாதார அமைச்சர் என்று தகுதியற்றவர்களை தன்னுடைய மந்திரி சபையில் போட்டிருப்பதானது டொனால்ட் ட்ரம்பினுடைய தகுதியற்ற ஆட்சியின் அடையாளமாக இருக்கின்றது. அந்த ஆட்சி சர்வாதிகாரியான ரஷ்ய அதிபரை இனிமையான ஒருவராக காண்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஆனால் பிரச்சனை உலக ஒழுங்கு மாறிவிட்டது என்பதாகும். இந்த இடத்தில் ஐரோப்பாவிற்கு ஒரு சவால் வந்திருக்கின்றது. போரா இல்லை அவமானமா என்பது. போர் முக்கியமல்ல, அவமானம்தான் முக்கியம். ஐரோப்பா அமெரிக்காவினால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த அவமானத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் முன்னேற வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார். அடுத்த கேள்வியாக அவமானத்திற்கான ஒரு முயற்சியையும் போரையும் சமகாலத்தில் எடுத்தால் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு தவறு தவறு, போரல்ல, அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். எனவே அமெரிக்காவை விட சிறந்த இடத்தில் பொருளாதாரம், ஆயுதம் எல்லாவற்றிலும் அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவிற்கு மேலாக ஐரோப்பா வருவதற்கு பல நாடுகள் உள்ளது. அவர்கள் இணைந்து மேலே வருவதுதான் இந்த அவமானத்தை கடந்த ஒரு பெருமைக்குரிய விடயமாக அமையும். உலக ஒழுங்கு மாற்றத்தில் ஐரோப்பா அந்த பாத்திரத்தை வகிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவிலிருந்து கேட்டிருக்கும் ஒரு குரலாக இருக்கின்றது.
Respected Principal, our guest speaker, K S Durai sir, Deputy Principal, Vice Principal, lecturers, non-academic staff, and my dear first year and second year colleagues. A very pleasant morning to you all. I'm happy to welcome our guest speaker, Mister K S Durai sir. He is an inspiring and notable one in the social media. His presenting style is so attractive. He has the power of narrating any topics interestingly. I'm proud to say that he is the all students of our college. It's an honor to stand before you to express my view about your magazine. It has only captivated my attention, but it has also me to engage the written media. There are fifteen articles in this magazine. Every article have the general title named Battle, like Battle one, Battle two, Battle three, and so on. It critically gives the analysis of the contemporary world affair and its background incidents. It gave me the understanding of the different perspective of the world war. He compared the every incident with the post, past and present.
He entold that every incident has a connection. This magazine come across the all events that took place from the failure of Hezbollah to the secret conference of the leaders in Paris. He strongly expressed that every incident have a connection. It became clear to me by reading this magazine that all things that we don't know or notice is related in some way. The reality is that we do not recognize the hidden truth in each news that we listen or hear every day. On the other hand, weapons and artilleries have improved drastically, and technology has also a fundamental part of this. There have been creation that completely changed. Here, he mentioned about the change. It is about A I technology. We are know that we said A I is the best creation of man, human beings, but we don't know how it impacts are going. In this article, he extensively described the impact of A I technology in warfare. Here, we do, do not see any pictures that are related with the article, but rather than the picture, his writing is visualized, a picture in your mind while you're reading. In my conclusion, I encourage you all to pick up a copy of this magazine and dive into the pages and allow yourself to be transformed by the stories that are awaited. Let us appreciate the beauty, appreciate the beauty of reading. Thank you for this opportunity. Have a good day.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.